ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்பாங்க. முஃப்லிஸ் என்று சொன்னால் திவாலானவர்னு அர்த்தம். காசு பணம் இல்லாமல் எல்லா சொத்துகளும் மூழ்கி கடலில் மூழ்கி போனவர்னு அர்த்தம். இப்போ கேட்டாங்க, முஃப்லிஸ் யாரு தெரியுமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், யாருடைய சொத்துகள் எல்லாம் கடல்ல மூழ்கி போச்சோ அவன் தான் திவாலானவன், அவன் தான் முஃப்லிஸ்ன்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, முஃப்லிஸ் அவன் கிடையாது, இது உலகத்தில் நீங்கள் சொல்றது, நான் சொல்றது மறுமையில். ஒரு muslim தொழுதிருப்பார், நோன்பு வச்சிருப்பார், ஜக்காத்தெல்லாம் கொடுத்துருப்பார், எல்லா நன்மைகளோடும் வருவார். அல்லாஹ்வுக்கு முன்னால் வரக்கூடிய நேரத்தில் அவருடைய நல்லறங்கள் மலை போல் இருக்கும். அப்படி வருவார். வந்து அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு அவருடைய அமல்களின் காரணமாக சொர்க்கத்துக்கு போக வேண்டிய ஒரு மனிதரை பின்னால் பார்த்தா ஒரு பெரிய கூட்டம் வரும். அல்லாட்ட முறையிடும், அல்லாஹ் இவர் என்னை திட்டினார் அப்படின்னு ஒருத்தர் சொல்வார். சரி, இவருடைய நன்மை தூக்கி அவருக்கு கொடுத்தா. இன்னொருத்தர் வருவார், இவர் என்ன அடிச்சாருன்னு சொல்லி இவன் நன்மை தூக்கி இவனால் அடிபட்டவருக்கு கொடுத்தாகும். அந்த வரிசையில தான் ஒருத்தர் வருவார், அல்லாஹ் சஃபக்கதமி, இவன் என் ரத்தத்தை செஞ்சான், என்ன கொலை செஞ்சவன் பார், என்ன கொலை செஞ்சவன் சொல்லி அவனுடைய நன்மையில ஒரு பெரிய இதை தூக்கி அவனுக்கு கொடுக்கப்படும். கடைசியில் இப்படியாக நன்மைகளோடு வந்தவன் பிற மனிதர்களுடைய பாவ சுமைகளோடு நரகத்திற்கு செல்லுவான். இவன் தான் திவாலானவன் சொன்னான். இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை என்ன? அவன் செஞ்ச தவறுகளில் ஒரு தவறு கொலை, கொலை குற்றம். ஒரு muslim கொலை செஞ்சிருந்தான்னு சொன்னா அவன் நோன்பு வச்சிருக்கலாம், ஜக்காத்து கொடுத்துருக்கலாம், எல்லா வணக்கங்களும் செஞ்சிருக்கலாம். ஆனா கொலையாளி அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நிராசை அடைந்தவன் என்று அவனுடைய நெற்றியில எழுதப்பட்டிருக்கும். கொலையாளி அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நிராசை அடைந்தவன், அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரிதான், கொலை செஞ்சவனுக்கு சொர்க்கம் இல்லை. ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு muslim அநியாயமாக யாரையாவது கொலை செஞ்சிருந்தா அந்த கொல்லப்பட்டவன் இந்த கொலை செஞ்சவனுடைய கரத்தை பிடித்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிறுத்தி, அல்லாஹ் இவன் என்ன எதற்காக கொலை செஞ்சான், நீ தான் எனக்கு விசாரணை செஞ்சு தீர்ப்பு தரணும்னு சொல்லுவான். இப்படி இந்த மார்க்கம் எந்த வகையிலையும் வன்முறையை அனுமதிக்காத மார்க்கம். இஸ்லாத்துல போர்னு ஒன்று இருக்குது. அந்த போருக்கும் இந்த நடந்த தாக்குதல்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இதுக்கும் அதுக்கும் அறவே சம்பந்தம் கிடையாது. போர் நடவடிக்கை என்பது எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஒரு அரசியல் நடவடிக்கை, எல்லா நாட்டிலையும் இருக்குதா இல்லையா, அது மாதிரியான ஒரு நடவடிக்கை அது. அதற்கான சூழல்கள், அதற்கான எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதுக்கும் இன்றைக்கு நாம் இருக்கிற சூழ்நிலைக்கும் சம்பந்தமே கிடையாது. எனவே இப்படியான அப்பாவி மக்களை தாக்குறது, அப்பாவி மக்களை கொல்றது இஸ்லாத்துல இடமில்லை. இன்னும் சொல்ல போனால் போர்க்களத்தில் நேருக்கு நேராக எதிரிகளை சந்திக்கும் போது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் செய்கிற ஆண்களை மட்டும்தான் கொல்லணும், பெண்களை கொல்லக்கூடாது.
குழந்தைகளை கொல்லக்கூடாது, வயோதிகர்களை கொல்லக்கூடாது, போர்ல யாராவது கட்டாயமா இழுத்து கொண்டு வரப்பட்டா அவங்கள கொல்லக்கூடாது, மத துறவிகளை கொல்லக்கூடாது, மடங்கள்ல வணங்கக்கூடியவர்களை கொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் நேருக்கு நேராக சண்டை போடுற இடத்துல கூட இவங்களையெல்லாம் கொல்லக்கூடாது, கொல்லக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படியான ஒரு மார்க்கத்தில் இருக்கிற முஸ்லிம்கள் எப்படி இது போன்ற வன்முறை செயல்களில் ஈடுபட முடியும்? எனவே அருமையானவர்களே, இந்த தாக்குதல் யார் செய்திருந்தாலும் சரி, தவறு செய்தவர்கள் யார் என்று மட்டும் பாருங்கள். அவங்க எந்த மதம் என்று அந்த மதத்தோடு இணைக்காதீர்கள். இது அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் பின்பற்றினாலே எல்லா நாட்டிலும் அமைதி நிலவும். தவறு செய்தவனுடைய மதத்தை தயவு செய்து சொல்லக்கூடாது. எல்லா இடங்களிலும் இது போன்ற வன்முறையில் ஈடுபடக்கூடியவர்கள் உலகம் முழுக்க இருக்கிறான். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மற்றவர்கள் செய்தால் சராசரியானது, முஸ்லிம்கள் செய்தால் அது இஸ்லாத்தோடு இணைக்கப்படுவதை நாம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாட்டில் இது போன்ற வன்முறைகள் நடக்காமல் பாதுகாப்பானாக. இத்தகைய வன்முறைகள் நடக்கிற நேரத்தில் நாம் உளப்பூர்வமாக அதை எதிர்க்க வேண்டிய கடமை நமக்கும் இருக்கிறது. இத்தகைய வன்முறைக்கும் தீவிரவாதத்திற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்களுக்கும் அதற்கும் என்னல்ல, எங்கள் மார்க்கத்திற்கும் இது போன்ற தாக்குதலுக்கும் எந்த விதமான சம்மதமும் இல்லை. இது உயிர்களை மதிக்கிற மார்க்கம். பிற ஒரு யூதருடைய ஜனாசா வந்தபோது கூட எழுந்து நின்று மரியாதை கொடுக்கிற மார்க்கம் இது. முஸ்லீம் அல்லாதவர்களே ஆனாலும் சரி, ரெண்டு சஹாபாக்கள் ஈராக்கில் இருக்கிறாங்க. ஈராக்கில் யார் இருந்தாங்க? அன்றைய ஈராக்கில் வசித்தவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லாம் சிலை வணக்கக்காரர்கள். அந்த ரெண்டு ஜனாசா கடந்து சென்ற போது இந்த ரெண்டு சஹாபாக்கள் எஞ்சி நின்னாங்க ஜனாசா போன நேரத்தில். இப்போ வேறு சில மக்கள் சொன்னாங்க, இவங்க முஸ்லீம்கள் கிடையாது, ஏன் எழுந்து நிற்கணும்னு சொல்லி சொன்னாங்க. முஸ்லீமாக இல்லாவிட்டால் என்ன, எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படித்தான் ஒரு ஜனாசா எழுந்து சென்ற சென்று கடந்த போது எழுந்து நின்றாங்க. அவங்கள்ட்டையும் சொல்லப்பட்டது, இது முஸ்லீம் ஜனாசா இல்லையே. அப்போ நபி ஸல்லல்லாஹு முஸ்லீம் ஜனாசா இல்லாவிட்டால் என்ன, அலைசத் நஃப்சன், அது ஒரு ஆன்மா இல்லையா என்று தான் கேட்டான். அது ஒரு உயிர், அது அந்த உயிருக்கு நாம மதிப்பளிக்கணும். அந்த உயிர் அல்லாஹ்விடத்துல எதை சந்திக்க போகுது, அது அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கும் இடையிலான விவகாரம். ஒரு மனிதனுடைய மரணம் என்பது பீதியை தரக்கூடியது. யார் மரணித்தாலும் சரி, எவருடைய ஜனாசா சென்றாலும் சரி, எழுந்து நிற்ப வேண்டும் என்பதை நபிசுல்லாஹம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்படி உயிர்களை மதிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிற எந்த ஒரு முஸ்லிமும் நிச்சயமாக வன்முறைகளில் ஒருபோதும் ஈடுபட மாட்டாங்க. அந்த காஷ்மீரிகளும் அதைத்தான் உணர்த்தி இருக்கிறாங்க. இந்த செயலால எங்களை தயவு செய்து கலங்கப்படுத்தாதீங்க.
எங்களை பற்றி தவறாக எழுதாதீங்க, ஏன்னா அவங்க நல்ல மக்கள், இந்த மக்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செஞ்சவங்க அவங்க தான். அதை பல பயணிகளும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து சென்றவர்கள் எல்லாம் அதை பற்றி ரொம்ப அழகான முறையில் பேட்டிகள் கொடுக்கறத நாம் பார்க்கலாம். இந்த செய்தி தான் நாம் சொல்லப்படணுமே தவிர அவங்களுக்கு உதவி செஞ்சவங்களும் முஸ்லிம்கள் தான். தவறு செஞ்சது யாரும் தெரியல, ஏன்னா தூரத்திலிருந்து வந்தவர்கள், அடையாளம் தெரியல, முகத்தை மூடிட்டு வந்தவன் அவன் யாரு, வேறு மதத்தை சார்ந்த வழிப்பறி கொள்ளையர்களாக இருக்கலாம், எதனால கொன்னாங்க, அது யாராக இருக்கட்டும், இஸ்லாமிய சட்டப்படி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தூக்கில் ஏற்றப்பட வேண்டியவர்கள். இதுதான் ஒரு இஸ்லாமிய நீதிமன்றத்தில் கொண்டு போய் இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு நீங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து பாருங்க. எந்த இஸ்லாமிய நீதிமன்றத்திலும் கொடுத்து பாருங்க, அந்த நீதிபதி என்ன சீர் தீர்ப்பு சொல்லுவாருன்னு பாருங்க. எதற்கும் என்னங்க, அவங்க யாரு, அவங்க பேர் என்ன, அவர் ஆதிலா, அப்துல்லாவா, அப்துல் காதரான்னு பார்க்கவே மாட்டாரு. இவங்களை தூக்கில போடுங்கன்னு சொல்லுவார், இவங்களுடைய மாறுகால் மாறுகையை வெட்டுங்கன்னு சொல்லுவார், மூன்று நாள் அவங்களுடைய பிணங்களை தொங்க விடுவான்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்களுடைய மார்க்கம், நீதியை நிறுவுகிற மார்க்கம். அதைத்தான் ஒவ்வொரு வார ஜும்மாவிலும் ஒவ்வொரு ஹத்தீபும் ஓதுகிறார். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி, அல்லாஹ் நேர்மையை நிலைநாட்டுமாறு உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். உலகத்தில் நேர்மையை நிலைநாட்டுகிற சமூகம் நம்மை விட வேறு யாருமே கிடையாது. எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த வன்முறையில் ஈடுபட்டவர்களை தண்டிப்பானாக. இதனால் இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்தவித நெருக்கடிகளும் ஏற்படாமல் நாட்டை எல்லா வகையான கலவரங்களிலிருந்து பாதுகாப்பானாக. உலகம் முழுவதும் அமைதி ஏற்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.